Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். இந்த ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி பங்களாதேஷ் நாட்டுடைய தேர்தல் வந்து நடந்துச்சுங்க. இந்த தேர்தல் குறித்து அமெரிக்கா, ஐநா மற்றும் பிரிட்டன் மூவரும் இணைந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேர்தல் நடக்கும்போது எல்லா எதிர்க்கட்சிகளும் பங்கேற்காததை நாங்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி யூஎஸ் உடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஸ்போக்ஸ் பர்சனான மேத்யூ மில்லர் கூறினார். அது மட்டும் கிடையாது, மனித உரிமைக்கான மரியாதை, அதே போல சட்டம் ஒழுங்கு போன்றவை ஜனநாயகத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் தேர்தல் நேரத்தில் இது வந்து கடைபிடிக்கப்படுவதே இல்லை அப்படின்னு சொல்லி பிரிட்டனுடைய Foreign Commonwealth and Development Department சார்பாக ஒரு அறிக்கை விடப்பட்டுச்சு. அது மட்டுமல்ல, தேர்தல் நடக்கும்போது எதிர்க்கட்சி தலைவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் திட்டமிட்டு தடுக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் நேர்மையான செயல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஐநாவுடைய மனித உரிமை தலைவரான வால்கர் டர்க் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இந்த மூவரும் சொன்னதை இப்போ ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்குறீங்களா? அன்னைக்கு பங்களாதேஷில் நடந்த அந்த தேர்தலுக்கும் இன்னைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கும் நிறைய ஒற்றுமைகளை நம்மளால பார்க்க முடியுது. அன்னைக்கு நடைபெற்ற அந்த பங்களாதேஷ் தேர்தலில் ஒற்றை கட்சி ஆட்சி முறை வருவதற்கான எல்லா வேலையுமே அங்கிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு. அதே போல இன்னைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் பாஜக என்ற ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியுமே இந்த தேர்தல் ஆணையம் செய்கிறதா என்ற சந்தேகம் இன்னைக்கு இந்த ரெண்டு தேர்தலையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அந்த அளவுக்கு இந்த ரெண்டு நாட்டுடைய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, ஏன்னா ஏராளமான தகவலை நம்ம சேகரிச்சிருக்கோம். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு நடந்த பங்களாதேஷ் தேர்தலை பொறுத்த வரைக்கும் முக்கிய எதிர்க்கட்சியான பிஎன்பி கட்சி அந்த தேர்தலை புறக்கணிப்பதாக சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, பொதுமக்களுமே இந்த தேர்தலை புறக்கணிங்க அப்படின்ற அழைப்பை விடுத்திருந்தாங்க. இப்படியான சூழ்நிலை தான் வாக்குப்பதிவு என்பது பங்களாதேஷில் நடைபெற்றுச்சு. இப்படி வாக்குப்பதிவு நடந்து முடியக்கூடிய ஒரு மணி நேரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அந்த நாட்டுடைய எலெக்ஷன் கமிஷன் செக்ரட்டரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்த வாக்குப்பதிவை வச்சு பார்க்கும்போது இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாருங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடைபெற்ற தேர்தலில் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் வாக்குகள் என்பது பதிவாயிருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தேர்தல் நடைபெற்று முடியும் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதம் தான் வாக்குப்பதிவு நடந்துச்சு. ஆனால் தேர்தல் முடிந்த உடனே நாற்பத்தோரு சதவீதம் ஆயிருச்சு. கடைசி ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் வாக்கு எண்ணிக்கை என்பது அதிகரிக்கப்பட்டதாக அந்த நாட்டுடைய தேர்தல் ஆணையத்துடைய கணக்காக சொல்லப்படுது. சரி, இதுக்கும் நம்ம நாட்டுடைய தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? நம்ம நாட்டில் ஃபேஸ் ஒன் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்துச்சுங்க. இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தேர்தலுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்றத இவ்வளவு நாட்கள் தேர்தல் ஆணையம் வெளியிடாமையே வச்சிருந்தாங்க. கடைசியாக ஏப்ரல் முப்பதாம் தேதி எலெக்ஷன் கமிஷன் சார்பாக பிரஸ் மீட் வைக்கப்படுது. இந்த பிரஸ் மீட்ல தான் ஃபேஸ் ஒன் தேர்தலில் எவ்வளவு சதவீதம் வாக்கு பதிவானது அப்படின்ற டீட்டெயிலையே தேர்தல் ஆணையம் வெளியிடுறாங்க. அதாவது தேர்தல் நடைபெற்று பதினோரு நாட்களுக்கு பின்பு ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் அறுபத்தாறு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் வாக்கு வந்து பதிவானதாக சொல்கிறாங்க. அதே போல் ஃபேஸ் டூ இருபத்தி ஆறாம் தேதி நடந்துச்சு, ஆனால் அதையும் முப்பதாம் தேதி தான் சொல்கிறாங்க.
அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று சதவீதமாக வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த ஃபேஸ் டூ தேர்தல் இருக்குல்ல, அறுபத்தாறு புள்ளி ஏழு ஒரு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றதாக தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் ஃபேஸ் டூ வாக்குப்பதிவு நடந்த போது இரவு ஏழு மணிக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? அறுபது புள்ளி ஒம்பது ஆறு சதவீதம் தான். அப்போது தேர்தல் நடைபெற்ற அன்னைக்கு அறுபது சதவீதமாக இருந்தது. பிரஸ் மீட்டை வச்சு எலெக்ஷன் கமிஷன் சொல்லும்போது அறுபத்தாறு சதவீதமாக மாறியது எப்படி அப்படின்ற கேள்வி இருக்கு. அதாவது பங்களாதேஷில் எப்படி பதினாலு சதவீதம் வாக்குப்பதிவு என்பது ஒரு மணி நேரத்தில் கூடியதோ, அதே போல நம்ம நாட்டில் ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு என்பது கடைசி ஒரு மணி நேரத்தில் கூடியிருப்பதாக இந்த ஃபேஸ் டூ உடைய தேர்தல் வாக்கு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடும் போது நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுதுங்க. சரி, இப்படி ஆறு சதவீதமோ பதினாலு சதவீதமோ உயர்வதால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? பங்களாதேஷ்ல தேர்தல் முடிவு என்பது அறிவிக்கப்பட்டுச்சு. இதுல இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு சீட்ல இருநூத்தி எண்பது சீட்டை ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கிறாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த இருபத்தி ஏழு கட்சிகள், அதுல இருபத்தி மூணு கட்சிகளுக்கு ஒரே ஒரு எம்பி சீட் கூட கிடைக்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக முன்னூறு தொகுதியில் போட்டியிட்டு வெறும் பதினோரு சீட் வென்ற ஜாட்டியா கட்சியுடைய தலைவரான ஜி எம் காதர் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த தேர்தல் என்பதே ஆளுங்கட்சி சொல்படி நடந்த தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அப்போ அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சியான பிஎன்பி கட்சி போட்டியிடவே இல்லை. அவர்களுடைய தொண்டர்களும் வாக்களிக்க போவே இல்லை. அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று டாக்காவில் நிறைய வாக்குச்சாவடிகள், அதுவும் கொரோனா காலத்தில் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்துச்சோ அது போல வாக்குச்சாவடிக்கு மக்கள் வரவே இல்லை. இத்தனைக்கும் அல் ஜசீரா அப்படின்ற ஒரு பத்திரிகையே களத்திற்கே சென்று நிறைய வாக்குச்சாவடிகள் காலியாக இருப்பதை பார்த்திருக்கிறாங்க. இப்ப பிரதான எதிர்கட்சி ஓட்டு போட வரல, மக்களும் ஓட்டு போட வரல, எப்படி நம்ம கட்சி மட்டும்தான் தேர்தலில் நிற்கிது, எதிர்கட்சி நிக்கல, அப்ப நாம ஏன் போய் ஓட்டு போடுறோன்னு சொல்லி ஆளுங்கட்சியான அவாமி லீக் கட்சியுடைய அந்த ஆதரவாளர்களும் வாக்காளர்களும் போய் ஓட்டு போடவே இல்லைங்க. இப்படியான சூழல் இருக்கும்போது இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதம் என்று தேர்தல் நடைபெறும் போது சொன்னாங்க தெரியுங்களா, அதுவே அதிகம் என்று பிஎன்பி கட்சியுடைய தலைவர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி நாற்பத்தோரு சதவீதமாக கூடுச்சு? அப்ப நாற்பத்தோரு சதவீதம் கூடுனதுனால தான் இவ்வளவு அபாரமான வெற்றிகளை ஆளுங்கட்சி பெற முடிந்தது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அங்கிருக்கக்கூடிய பிஎன்பி கட்சி வச்சாங்க. இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நம்ம தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் பதினோரு நாட்கள் எவ்வளவு சதவீதம்ன்றது சொல்லவே இல்லையா? இப்போ சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் நடைபெறும் போது அறுபது சதவீதம்ன்றாங்க, இன்னைக்கு வந்துட்டு அறுபத்தாறு சதவீதம்ன்றாங்க. இந்த ஆறு சதவீதம் கூடியதற்கான காரணத்தை கூட தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை. ஏன் டிலே அப்படின்ற காரணத்தையும் அந்த பிரஸ் மீட்டில் தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை. இதில் ஏதோ ஒரு முறைகேடு பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிச்சோம். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலாக இருக்கட்டும், ஒரு தொகுதி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த தொகுதியுடைய மொத்த வாக்காளர்கள் எவ்வளோ, அந்த தொகுதியில் பதிவான வாக்காளர்கள் அந்த ஓட்டுகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அந்த சதவீதம் எவ்வளோ, இப்படி தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து ரெண்டு தேர்தலையும் ஒப்பிட்டு தான் தேர்தல் ஆணையம் வெளியிடுவாங்க. ஆனால் இந்த முறை என்ன தெரியுமா நடந்திருக்கு?
ஒரு தொகுதியுடைய மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையும் சொல்லலை, எவ்வளவு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லலை, வெறுமன பர்சன்டேஜை மட்டும் சொல்கிறாங்க. நல்லா கவனித்து பாருங்களேன், மொத்த வாக்காளர்களையும் பதிவான வாக்காளர்களையும் நம்ம வகுத்து தான் சதவீதத்தை கொண்டு வருவோம். அப்போ எல்லோருக்குமே ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஓ, இவ்வளோ தான் வாக்குப்பதிவாக இருக்குது, அப்போ இவ்வளோ சதவீதம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே மொத்த வாக்காளர்கள் லிஸ்ட்டும் இல்லை, பதிவான வாக்காளர்களுடைய லிஸ்ட்டும் இல்லை, ஆனால் சதவீதத்தை மட்டும் தேர்தல் ஆணையம் வெளியிடுது. இது எப்படி நம்மளால் நம்ப முடியும்? அப்போ இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னா, நாளைக்கு இவிஎம் மிஷினை எடுத்து வாக்கு எண்ணிக்கை நடத்துகிறாங்கன்னா அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது இந்த லிஸ்ட் நம்மகிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை வாக்குகள் பதிவாயிருச்சு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அப்படின்ற லிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இவிஎம்மோட அதை ஒப்பிட்டு பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் அன்னைக்கு அந்த லிஸ்ட்டு கொடுத்தாங்க, அதன்படி இவிஎம்ல இருக்கக்கூடிய மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை, அதாவது பதிவான வாக்காளருடைய எண்ணிக்கை சரியா இருக்கா அப்படின்ற டீட்டெயிலை நம்மளால் ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு எவ்வளவு ஓட்டுகள் பதிவானது அப்படின்ற டேட்டாவையே தேர்தல் ஆணையம் மறைச்சதுனால வெறும் சதவீதத்தை மட்டும் வச்சு நம்மளால் ஓட்டுகளை கம்பேர் பண்ணி ஒப்பிட்டே பார்க்க முடியாத சூழ்நிலை என்பது இன்னைக்கு உருவாயிருக்கு. அப்போ எலெக்ஷன் எண்ணிக்கையின் போது தேர்தல் ஆணையம் இவிஎம்ல மிஷினில் என்ன ஓட்டுகள் இருக்கோ அதுதான் உண்மையான பதிவான ஓட்டுகள் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பக்கூடிய சூழல் என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினாலு சதவீதம் ஓட்டு அதிகரித்து அங்கே ஆளுங்கட்சிக்கு அதிகமான சீட்டுகள் கிடைச்சிச்சு. அதே போல் இங்கே ஆறு சதவீதம் ஓட்டுகள் அதிகரிக்கப்பட்டு அந்த ஆறு சதவீதம் பிஜேபிக்காக கொடுக்கப்படக்கூடிய ஓட்டாக இருக்குமோ? ஏன்னா இங்கே மொத்த வாக்காளர்களையும் பதிவான வாக்காளர்களையும் மறைக்கும் போது வெறும் சதவீதம் மட்டுமே இருக்கும்போது இந்த ஆறு சதவீதம் கூடுதலாக இவர் சொல்லக்கூடிய இந்த ஆறு சதவீதம் என்பது பிஜேபிக்கான வாக்குகளாக மாற்ற விடுவதற்காக தேர்தல் ஆணையம் இப்படியாக செய்கிறதா என்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களால் வைக்கப்படுது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இது போன்ற வாக்கு சதவீதம் குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு இவிஎம் மிஷின் இருக்கக்கூடிய அந்த அறைகள் எல்லாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தொகுதியாக சிசிடிவி கேமராக்கள் பழுதடைவதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஏற்கனவே இவிஎம் வழக்கிலேயே நம்ம என்ன பார்த்தோம், இவிஎம் மிஷினில் இருக்கக்கூடிய அந்த புதிய சிப்பை எங்கு வேண்டுமானாலும் இயக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் அவர்கள் கேள்வி எழுப்பினார்களே. அதே போல இந்த சிசிடிவியை ஆஃப் பண்ணியோ அல்லது பழுதடைய வச்சோ இது போன்ற முறைகேடுகள், இந்த ஆறு சதவீதம் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம், இது போன்ற முறைகேடுகளை அங்கே பிஜேபிக்கு ஆதரவாக மாற்றக்கூடிய வேலைகளை தேர்தல் ஆணையமே செய்கிறதோ என்கிற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழாமல் இல்லை. அது மட்டும் கிடையாதுங்க, நான் ஏன் பங்களாதேஷ் தேர்தலோட இங்கே நடைபெறக்கூடிய இந்த தேர்தலை ஒப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் பங்களாதேஷ் தேர்தல் எடுத்துட்டீங்கன்னா அங்கே எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் கடத்தப்பட்டாங்க ஆளுங்கட்சியினரால். இங்கே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா சூரத் தேர்தலாக இருக்கட்டும், இந்தூர் தேர்தலாக இருக்கட்டும், அங்கே எதிர்க்கட்சியுடைய வேட்பாளர்களை பாஜக விலை கொடுத்து வாங்கக்கூடிய, அதுவும் கடைசி நாளில் வேட்புமனு கடைசி நாளில் வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடியதை பார்க்க முடியுது. அதுவும் டம்மி வேட்பாளருடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்படுது. சரி, அங்கே வந்து வாக்குச்சீட்டில் முறைகேடு என்பது நடத்தப்பட்டுச்சு. இங்கே இவிஎம்ல முறைகேடுகள், அதாவது தேர்தல் நடக்கும்போதே பல்வேறு தொகுதிகளில் பல்வேறு இடங்களில் ஒரு ஓட்டு போட்டால் பாஜகவுக்கு ரெண்டு ஓட்டு விழக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்தோம். அந்த தேர்தலில் இருபதாயிரம் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. இங்கேயும் சிட்டிங் சிஎம்மாக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணப்பட்டார். அதே போல ஹேமந்த் சோரன் கைது பண்ணப்பட்டார். அதே போல செந்தில் பாலாஜி கைது பண்ணப்பட்டார். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலுமே பாஜகவை வலுவாக எதிர்க்கக்கூடிய எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முக்கியமான பிரதிநிதிகள் அனைவருமே கைது செய்யப்பட்டாங்க. அந்த தேர்தலில் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணி உனக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னா நீ இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது, ஓடி போயிடணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் வைக்கப்பட்டுச்சு. ஒரே ஒருவர் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு அவர் வெளியே வர்றாரு. வெளியே வந்தோடனே ஆளுங்கட்சியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அப்படியே நம்ம இந்த தேர்தலில் அதை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இடி, சிபிஐ, ஐடி ரைடுகள் மூலமாக எதிர்க்கட்சியினரை எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க. இல்லைன்னா ரைடு மூலமாக அவர்களை பாஜகவில் இணையக்கூடிய வேலையை செய்யறாங்க. குறிப்பாக நவாப் மாலிக் போன்றவர்கள் பாஜகவில் இணைவதற்கான ஒப்புதல் கொடுத்த உடனே அவங்களுக்கு கோர்ட்ல இருந்து பெயிலும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. பங்களாதேஷ் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகள் ஏன் தெரியுமா புறக்கணிச்சாங்க? ஒரு நியூட்ரலான பர்சனை வச்சு இந்த தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் வச்சாங்க. அதை பிரதமரான ஷேக் ஹசீனா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இதை ஏற்றுக்கொள்ளாதனால எப்படியும் இந்த தேர்தல் நல்ல விதமா நடக்காது, முறைகேடாக தான் நடக்கும், ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் நடக்கும் அப்படின்றக்காக தான் பிஎன்பி கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த தேர்தலையே புறக்கணிச்சாங்க. அப்படியே நம்ம தேர்தலுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணைய நியமனத்துல தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களையும் சேர்க்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க. அதாவது தலைமை நீதிபதியும் இருப்பார், பிரதமர் மோடியும் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவரும் இருப்பார். இந்த மூன்று பேரும் இணைந்து தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணுவாங்க. ஆனா இதுல தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே கடந்த டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் ஒரு புதிய மசோதாவை கொண்டு வராங்க. சந்திரசூட் அவர்களை அந்த மசோதாவில் நீக்கம் பண்ணி பிரதமர், அவருடைய அமைச்சர், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இப்படியாக கொண்டு வந்ததற்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. இந்த வழக்கை supreme court விசாரிப்பதற்கு ஒரு நாள் முன்பே அவசர அவசரமாக பிரதமர் மோடி தலைமையிலான அந்த குழு என்பது ரெண்டு தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்றாங்க. எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு வாய்ப்பை கூட கொடுக்காம, யாரை செலக்ட் பண்ண போறோன்ற ஒரு தகவலை கூட கொடுக்காமல் மோடி தன்னுடைய ஆதரவாளர்கள் ரெண்டு பேரை தேர்தல் ஆணையர்களாக நியமனம் பண்றாரு. அப்போ அங்கே எப்படி ஒரு நியூட்ரல் பர்சன் தலைமையில் தேர்தல் நடக்கணும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வச்சதோ அதே போல இங்க தலைமை நீதியான சந்திரசூட் அவர்களையும் தேர்தல் ஆணையர் நியமன குழுவில் இருக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை, ஒரு தீர்ப்பு வைக்கப்பட்டுச்சு. அங்கே எப்படி ஆளுங்கட்சியான ஷேக் ஹசீனா கட்சி அந்த கோரிக்கையை நிராகரிச்சதோ அதே போல இங்கே ஒரு மசோதா மூலமாக தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களை நீக்கம் பண்ணி இங்கு தனக்கு ஆதரவான ஒரு தேர்தல் ஆணையத்தை பிரதமர் மோடி உருவாக்கினார். அப்போ இது போன்ற பல்வேறு விஷயங்களை தேர்தல் ஆணையத்தை கடந்து தேர்தல் நடைபெறக்கூடிய முறைகளை வச்சு பார்க்கும்போது பங்களாதேஷில் நடைபெற்ற அந்த ஒற்றை கட்சியை நோக்கி நகரக்கூடிய அந்த தேர்தல் முறையும் இந்தியாவில் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தலையும் நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியுது. அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படி பங்களாதேஷில் தேர்தல் ஆணையம் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு வித்திடும் விதமாக நடந்து கொண்டதோ அதே போல இந்தியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தலையுமே பாஜக என்ற கட்சி வர வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டி செயல்படுகிறதா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களால் வைக்கப்படுது. அது மட்டும் கிடையாது, பங்களாதேஷ்லேயும் வாக்கு சதவீதம் பதினாலு சதவீதம் கூட்டி காமிக்கப்பட்டது, எங்கேயும் வாக்கு சதவீதம் ஆறு சதவீதம் கூட்டி காமிக்கப்படுது. எல்லாம் மிகப்பெரிய சந்தேகமாக தேர்தல் ஆணையத்தை நோக்கி இன்னைக்கு பொதுமக்களால் வைக்கப்படுது. இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கான முழு பொறுப்பும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்கு. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவும் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக செயல்படாமல் நடுநிலையாக செயல்பட வேண்டும் அப்படிதான் பொதுமக்களுடைய பார்வையாக வைக்கப்பட்டிருக்கு. நன்றி.